Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்குள்ள கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது 365 ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஏடி ஸ்டோன் நெக் பீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா full and full white colour AD stone தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் குவாலிட்டி வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. வித் ரோப்போடே வந்துடும். 365க்கு உங்களுக்கு ரோப்போடே வந்துடும். ஒரு வேளை எனக்கு செயின் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 35 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸும் இருக்குது. அது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 540 ப்ளஸ் ஷிப்பிங் சைஸ் சார்ஜஸ் வரும். சேம் டிசைன் தான், கொஞ்சம் வந்து பெரிய சைஸாக இருக்கும். நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்கலாம், அப்போ நான் வாங்கும்போது ரேட் அதிகமாக இருந்துச்சு, இது கம்மியாக இருந்துச்சுன்னு. ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அது வந்து பெரிய சைஸு, இது வந்து சின்ன சைஸு. நெக்ஸ்ட்டாக வந்து same AD stone neck piece தாங்க. 465 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் இது ரோப்போட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்குது. ஒயிட் வந்து மெயின் கலர், அதுக்கப்புறம் ரெட்டு க்ரீன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரோப்போடே வந்துடும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு ஹை மெசேஜ் போடுங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். 465 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் நம்பரும் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஆர்டர் புக் ஆகிரும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு ஒரு நம்பர். நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். Premium quality 465 plus shipping charges. இதிலே வந்து லாங் ஹாரம் கூட இருக்குது. ஸோ ப்ரைஸ் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, வேணும்னா பிங் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம எல்லா வீடியோஸ்லேயும் மோஸ்ட்லி வந்து நிறைய வாட்டி இந்த செட்டை காமிச்சிருக்கேன். 360க்கு நிஜமாகவே ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. 360 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு. செயின் கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு அந்த பென்டென்ட்டாக தெரியணுங்கிறதுக்காக மேலே வச்சு காமிக்கிறேன். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து மேட் ஃபினிஷ் தாங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக் கொடுக்கும் பாருங்கள். செயினோட லெந்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க பென்டென்ட்டு. பெண்டனும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு லுக்கு அண்ட் சூப்பராக இருக்குது. நெக் பீஸு, ஹாரம், ஒரு பெண்டன்ட் செயின் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 365 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. லென்த்து வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்துடுது. லென்த்து வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாரம்ங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. 700 plus shipping charges. Full and full white stone வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வித் ரோப்போட வந்துடும். செயின் வேணும் அப்படின்னா 35 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். செயினோட சேர்த்துனா 735 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும்.
தமிழ்நாடுனா 80 ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும் ஷிப்பிங் சார்ஜஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. நீங்கள் கோல்டு கூட மிக்சட் பண்ணி போட்டால் கூட கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டி, ஃபினிஷிங்கு எல்லாமே பக்காவாக இருக்கும். 700 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த ஹாரம் வந்து பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் புக்கிங் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தாங்க சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பாச். அப்படி இல்லாட்டி dispatch time 3 to 4 working days. Delivery time நார்மலாக 7 to 10 working days. Emergency order அப்படின்னா நீங்கள் புக் பண்ணும்போதே சொல்லிடணும். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து 500 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு ஏடி ஸ்டோன் சோக்கர். நம்ம இன்றைக்கி பார்க்குறது மோஸ்ட்லி வந்து எல்லாமே ஏடி ஸ்டோன் வச்சு தான் வருதுன்னு நினைக்கிறேன். 500 plus shipping charges. Choker பேக்கில் வந்து செயின் கொடுத்துருக்காங்க. அண்ட் இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி பிங்க் வித் ஒயிட்டு, இதுலேயே வந்து க்ரீன் வித் ஒயிட்டு, அந்த மாதிரி க்ரீன் ஒயிட்டு பிங்க் இந்த மூணு கலர் மிக்சர் ஆகி இந்த மாதிரி கூட அவைலபிள் இருக்குது. ஆல்ரெடி நான் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். வேணும் உள்ளவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஆர்டர் வந்து புக் ஆகிரும். 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டியும் செம்மையான ஒரு குவாலிட்டிங்க, பக்காவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பேக்கில் வந்து செயினும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான செயினும் அதிலே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கீழே வந்து ஃபுல்லாக ஒயிட் கலர் பேர்ல்ஸ் இருக்குது. 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ், 500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு காம்போ ஷார்ட்டு லாங்கு வித் ஜிமிக்கியோட வருது உங்களுக்கு. ஷார்ட்டு லாங்கு வித்து ஜிமிக்கியோட. இது வந்து ஒரு நெக் பீஸ். லாங் ஹாரத்தை மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. இது வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர், ஸோ டிஸ்பாச் பண்ணணும். லாங் ஹாரத்தை மட்டும் நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதே தான் ஷார்ட்டும் வரும். அண்ட் வந்து இயரிங்ஸும் வந்து ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள், அமுச்சு வைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கால் ஆர் வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அண்ட் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹாரம் இது மட்டும் 450 கிடையாது. நெக் பீஸ் வித் ஹாரம் அண்ட் இயரிங்ஸோடு சேர்த்து தான் 450 ரூபாய்க்கு வருது. ஹாரம் மட்டும்தான் 450 நினச்சிடாதீங்க. நெக் பீஸ் ஹாரம் வித் இயரிங்ஸோடு சேர்த்து. அண்ட் நெக்ஸ்ட்டாக 350 ருபீஸ்க்கு ஒரு லாங் ஹாரம். இது வந்து நார்மல் ஃபேன்சி ஸ்டோன் தாங்க, எடி ஸ்டோன் கிடையாது.
இதிலே வந்து ஏடி ஸ்டோன் வச்சும் வரும் ப்ரீமியம் குவாலிட்டி. அது வந்து 800, 900 நினைக்கிறேன். எனக்கு ப்ரைஸ் சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ இது வந்து நார்மலாக ஃபேன்சி ஸ்டோன் வச்சு 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். இயரிங்ஸும் வந்து இருக்குது. ஆக்சுவலாக இந்த செட்டு வந்து நிறைய ரொம்ப நாளாக வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி வந்த செட்டு தான் இது. அதாவது இந்த மாடலை நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ வரைக்குமே நிறைய பேர் விரும்பி விரும்பி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ தூரம் நிறைய சேல் பண்ணிட்டேன் நானே இந்த ஹாரம். 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். இன்றைக்கி வரைக்கும் இது வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது. இனிமேல் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இதை வாங்கிட்டு தான் இருக்காங்க. 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். குவாலிட்டியும் ரொம்ப அழகாக இருக்குது, பக்காவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்குது. எந்த குறையுமே சொல்ல முடியாது. 350 ரூபாய்க்கு நீங்கள் கடையிலலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. நெக்ஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு காம்போ தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து ஃபாஸ்ட் மூவிங் காம்போ தான். 485 plus shipping charges. Short Haram, long Haram with வந்து இயரிங்ஸோடு வருது. Short neck piece, short necklace with long Haram and இயரிங்ஸோடு வருது. இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 485 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் மூவிங்கிறதுனால உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேர் வந்து புக்கிங் போட்டிருக்காங்க. ஸோ வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்குது. அண்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. 485 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு காம்போ. 485 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு மொத்த காம்போவும் வந்துடுது உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.